வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா S B O Digital Marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral, selling இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த triple nine four one zero four one six zero என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை சென்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஹாய் ஹலோ வெல்கம் பிரண்ட்ஸ், இது உங்க சினிமா தேடல். லேட்டஸ்ட் சினிமா தகவலுக்கு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக், share, கமெண்ட்டும் பண்ணிடுங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த கூலி படம் ஆகஸ்ட் பதினான்காம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆச்சு. லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷனில் அனிருத்தோட இசையில இந்த படம் வந்துச்சு. அந்த படத்துக்கு அப்புறம் சொல்லிக்கொள்ளும் அளவுக்கு எந்த படமும் ரிலீஸ் ஆகலை. ஆனால் நாளைக்கு நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகுது. இன்னைக்கு இந்த வீடியோவில் நாளைக்கு, அதாவது செப்டம்பர் ஐந்தாம் தேதி தியேட்டரில் வெளியாக போகிற படங்கள் என்னன்னு பார்க்க போகிறோம். முதல்ல மதராசி. தீனா படத்துல இயக்குனராக அறிமுகமான ஏ ஆர் முருகதாஸ் ரமணா, கஜினி, துப்பாக்கி, ஏழாம் அறிவு, கத்தி, சர்க்கார் மாதிரி சூப்பர் ஹிட் படங்களை கொடுத்து தமிழ் சினிமாவோட டாப் டைரக்டரா இருக்காரு. அவர் டைரக்ட் பண்ண படம் தான் மதராசி. சிவகார்த்திகேயன் ஹீரோவா நடிச்சிருக்காரு. ருக்மணி வசந்த், வித்யுத் ஜம்வால், பிஜு மேனன் மாதிரி பலர் முக்கிய ரோல்ல நடிச்சிருக்காங்க. அனிருத் இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காரு. இந்த படம் செப்டம்பர் ஐந்தாம் தேதி ரிலீஸ் ஆகுது. அடுத்ததான் நம்ம பார்க்க போற படம் பேட் கேர்ள். வெற்றிமாறனோட கிராஸ் ரூட் பிலிம்ஸ் கம்பெனி இந்த படத்தை தயாரிச்சிருக்கு. அறிமுக டைரக்டர் வர்ஷா பரத் டைரக்ட் பண்ணிருக்காங்க. அஞ்சலி சிவராமன் மெயின் ரோல்ல நடிச்சிருக்காங்க. சாந்தி பிரியா, சரண்யா ரவிச்சந்திரன், ஹிருத்து ஹருண், சசங் பொம்மி ரெட்டிப்பள்ளி மாதிரி நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட டீசர் வந்தப்பவே சில கருத்துக்களால பெரிய சர்ச்சையில சிக்கிடுச்சு. இந்த படமும் நாளைக்கு ரிலீஸ் ஆகுது. மூணாவதா பார்க்க போற படம் காந்தி கண்ணாடி. விஜய் டிவியோட கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சியால பிரபலமான பாலா இப்போ காந்தி கண்ணாடி படத்தின் மூலமா ஹீரோவா அறிமுகமாயிருக்காரு. இந்த படம் செப்டம்பர் ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகுது. ஷெரீப் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஆதி மூலம் கிரியேஷன் மூலமா ஜெய்கிரண் தயாரிச்சிருக்காரு. விவேக் மெர்வின் மியூசிக் போட்டிருக்காரு. பாலாஜி கே ராஜா சினிமாட்டோகிராஃபி பண்ணிருக்காரு. பாலா ஹீரோ, நமிதா கிருஷ்ணமூர்த்தி ஹீரோயின். அப்புறம் பாலாஜி சக்திவேல், அர்ச்சனா, நிகிலா சங்கர், ஜீவா சுப்பிரமணியன், அமுதவாணன், மனோஜ் பிரபு, மதன் மாதிரி நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. நாலாவதா பார்க்க போற படம் காதி.
தமிழ் தெலுங்கு சினிமாவில் நிறைய ஹிட் கொடுத்த அனுஷ்கா கடந்த வருஷம் மிஸ் ஷெட்டி மிஸ்டர் போலீஸ் ஷெட்டி படத்துல நல்லா வரவேற்பை பெற்றாங்க. இப்போ காந்தின்னு தெலுங்கு படத்துல நடிச்சிருக்காங்க. கிரிஷ் ஜகர்லமுடி டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தின் மூலமா விக்ரம் பிரபு தெலுங்குல அறிமுகமாயிருக்காரு. இதுவும் செப்டம்பர் ஐந்தாம் தேதி தியேட்டர்ல வருது. அடுத்ததா பார்க்க போற படம் Baaghi four. Bollywood action star Tiger Shroff, Sanjay Dutt இணைஞ்சு நடிச்சிருக்காங்க. சாஜித் நதியாட்வாலா எழுதி தயாரிச்சிருக்காரு. ஹர்ஷா டைரக்ட் பண்ணிருக்காரு. ஹர்னாஸ் சந்து, சோனம் பாஜ்வா, ஸ்ரேயாஸ் தல்பதே, சௌரப் சச்தேவா, உபேந்திரா லிமாயே மாதிரி பலர் நடிச்சிருக்காங்க. இதுவும் செப்டம்பர் ஐந்தாம் தேதி ரிலீஸ் ஆகுது. அதே தேதியில விவேக் அக்னிஹோத்ரியோட தி பெங்கால் ஃபைல்ஸ் படமும் வருது. வர்ற ஐந்தாம் தேதி, அதாவது நாளைக்கு தமிழ்ல மட்டும் நாலு படங்கள் ரிலீஸ் ஆகுது. இதுல சிவகார்த்திகேயன் நடிச்ச மதராசி படம் ரொம்ப வசூல் அள்ளும்னு எதிர்பார்க்கறாங்க. பேட் கேர்ள் படம் டீசர் வந்தப்பவே சர்ச்சையில சிக்கினதாலையும் வெற்றிமாறனோட தயாரிப்புனாலையும் இதுக்கு தனி ரசிகர்கள் இருப்பாங்க. அதனால இந்த ரெண்டு படங்களுக்கும் பாக்ஸ் ஆபீஸ்ல பெரிய போட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கப்படுது. நாளைக்கு தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போற இந்த படங்கள்ல உங்களுடைய ஃபேவரட் படம் எதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு சூப்பரான சினிமா அப்டேட்ல சந்திப்போம். மறக்காம நம்ம சினிமா தேடல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.